இருளர் இன மக்களுக்கு இலவச வீட்டுமனை பட்டா வழங்க கோரி வந்தவாசி வட்டாட்சியர் அலுவலகத்தில் குடும்பத்துடன் குடியேறும் போராட்டம் நடைபெற்றது. திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி வட்டம் சேதராக்குப்பம் மதுரா எஸ்மோட்டூர் கிராமத்தில் பழங்குடியினர் இருளர் இன மக்களுக்கு இலவச வீட்டுமனை பட்டா வழங்க வலியுறுத்தி வட்டாட்சியர் அலுவலகத்தில் குடும்பத்துடன் குடியேறும் போராட்டம் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி மற்றும் மலைவாழ் மக்கள் சங்கம் சார்பில் நடைபெற்றது. இந்த போராட்டத்திற்கு மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி வட்ட செயலாளர் அப்துல் காதர் தலைமை தாங்கினார். சிபிஎம் மாவட்ட செயற்குழு உறுப்பினர்கள் செல்வம், யாசர் அரபாத், மலைவாழ் மக்கள் சங்க மாநில பொதுச் செயலாளர் சரவணன் ஆகியோர் கண்டன உரையாற்றினர். போராட்டத்தில் ஈடுபட்டவர்களிடம் தாசில்தார் பொன்னுசாமி பேச்சுவார்த்தை நடத்தினார். இருளர் இன மக்களுக்கு உடனடியாக பட்டா வழங்க ஆவண செய்வதாக உறுதியளித்ததின் பேரில் போராட்டம் விலக்கிக் கொள்ளப்பட்டது.
வெல்லட்டும் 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 வெல்லட்டும். வாழ்வதற்கு இடமில்லை, வாழ்வதற்கு இடமில்லை, வாழ்வதற்கு இடமில்லை, வாழ்வதற்கு இடமில்லை. வருகின்றோம் வருகின்றோம் வருகின்றோம். பட்ட மூட்டைகளில் அடி மூட்டையாக கிடக்கின்ற அடி மூட்டையாக கிடக்கின்ற இருளர் இன மக்களுக்கு
அலுவலகத்தில்
வட்டாட்சியர் அலுவலகத்தில்
வட்டாட்சியர் அலுவலகத்தில்
வாழ்வதற்கு இடம் கேட்டு
வாழ்வதற்கு இடம் கேட்டு
குடியேறுவோம். ஏரிக்கரையில் ஏரிக்கரைகளில் குளக்கரைகளில் குளக்கரைகளில் ஒண்டி வாழ்ந்து ஒண்டி வாழ்ந்து
ஒண்டி வாழ்ந்து ஒண்டி வாழ்ந்து
வாழ்க்கையா மனமில்லையா
மனமில்லையா மனமில்லையா?
பதில் சொல்லு பதில் சொல்லு
பதில் சொல்லு பதில் சொல்லு.
விடமாட்டோம். வழிவிடு வழிவிடு.